இன்றைக்கி கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி வைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கத்திரிக்காய் பூச்சி இருக்கான்னு பார்த்து நாலாக வெட்டிக்க வேண்டியதான். வெட்டி தண்ணியில் போட்டுருங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காவை வந்து போட்டுடலாம். கத்திரிக்காவை நம்ம வந்து வ- நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம் கேஸை. இப்போ இதே கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு வெங்காயம், ஒரு தக்காளி, சும்மா ரெண்டு மூணு பல்லு பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம தாளித்து குழம்பு வைக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக மிளகு, கொஞ்சம் வெந்தயம், கடுகு கொஞ்சம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டை சேர்த்துக்கோங்க. ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். என்கிட்ட கருவேப்பிலை இல்லாதனால நான் அப்படியே வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கியிருக்கு. மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போது காரத்துக்கு கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாத்தூள், இது வந்து கலருக்காக போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள், மிளகா மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போது இதை ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். புளி இந்த அளவு வந்து நம்ம ஊற வச்சு குழம்புக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றிட்டு அப்போ நமக்கு தேவையான தண்ணியும் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற தேவையில்லை. காரக்குழம்பு பொறுத்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் இதில் கொதி ஒரு ரெண்டு கொதி வரட்டும். இப்போ நல்லா குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காவை சேர்த்துட்டு இது இப்போ ஸ்லோவில் வச்சு மூ மூடி போட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருக்குது குழம்பு, நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் எண்ணெய் இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், அவ்வளோதான், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.